காஷ்மீரி மிளகாத்தூள், mutton மாதிரியே இல்லை இது, அப்படியே பார்த்தீங்கன்னா சிக்கன் மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. Hi guys, welcome to village food time. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மட்டனை வச்சு டிக்கா பண்ண போகிறோம். இந்த மட்டன் டிக்காவை செம்மையாக சமைச்சு ருசிச்சு சாப்பிட போகிறோம். அது எப்படியெல்லாம் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம் வாங்க. மட்டனை நல்லா வேக வச்சுக்கலாம். மஞ்சப்பொடியை மேலாக போட்டுக்கலாம். அளவா தூள் உப்பு போட்டுக்கலாம்.
எதுக்கு எங்கள் அக்கா கூப்பிடுது?
mutton நல்லா வெந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப வேணாம். வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருவோம். ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஊறட்டும். தயிர், காஷ்மீரி மிளகாத்தூள், அளவாக கரம் மசாலா மட்டும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அளவாக போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கால் மணி நேரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஊறின கறியை வந்து இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ கறி துண்டை வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுருவோம். போட்டு அது மேலே வந்து நெய்யை ஊற்றிடுவோம். இப்போ வந்து இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கறி துண்டை வந்து நம்ம நெய்யை வந்து ஊற்றிருக்கோம். இந்த நெய்யிலேருந்து வர புகை வந்து mutton மேலே படுறப்ப அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். இது வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து தம்மாகட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
காய்ஸ், மட்டன் டிக்கா வந்து செம்மையாக சமைச்சு அழகாக இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. நல்லா சாப்பிட்டா வந்துருச்சு. மட்டன் மாதிரியே இல்லை இது, அப்படியே பார்த்தீங்கன்னா சிக்கன் மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கறி வந்து நல்லா சாப்பிட்டா வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம village food time சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த பெல் ஐக்கனு, அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க.